அற்புத தேவ கிருபை வழங்கும் அற்புத மன்னா.
மாதத்தின் முதல் நாளுக்காக நன்றி செலுத்துவோம். நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்ந்திருங்கள். தேவனுக்குள் உங்கள் ஆத்துமா களி கூர்ந்திருக்க கடவது. கர்த்தாவே, நான் உம்மை துதிப்பேன். நீர் என் மேல் கோபமாயிருந்தீர், ஆனாலும் உம்முடைய கோபம் நீங்கிற்று. நீர் என்னை தேற்றுகிறீர். இதோ தேவன் என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு இரட்சிப்புமானவர். கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் மகத்துவமான கிரியைகளை செய்தார், இது பூமி எங்கும் அறிவிக்கப்பட கடவது என்று சொல்வீர்கள். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தை போல செழிக்கும். உங்கள் முழங்கால்களை பலப்படுத்துங்கள், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். ஆமேன்.